பூமியை மனிதர்கள் அழித்து விடாமல் இருக்க, மனிதகுலம் தன்னைத்தானே அழித்து தற்கொலை செய்து கொள்ளாமல் இருக்க, மனிதகுலம் தற்கொலை செய்து கொள்வதை தடுப்பதற்காகத்தான் உலகம் முழுவதும் பூர்வ குடிகளோடு ஒப்பந்தங்கள் செய்து கொண்டு அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு தேவையான பணத்தை வருடா வருடம் அளித்து இயற்கையை அழித்து விடாமல் பாதுகாக்கும் செயலை 25 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னமும் செய்கின்றோம், இனியும் செய்வோம். ஏன்னா இந்த ட்ரீட்டி சட்டவிரோதமானது அல்ல, எங்க மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தான் சட்டவிரோதமானது. அதனாலதான் எந்த கோர்ட்லையும் போலீஸ்டையும் வழக்கு தொடுக்க முடியவில்லை. எங்களை தாக்கியவர்களால் வழக்கு தொடுக்க முடியவில்லை. சட்டவிரோதமா எங்களை துரத்தினார்களே தவிர வழக்கு தொடுக்க முடியவில்லை. கோர்ட்ல போய் நீதிமன்றத்தில் நாங்கள் வெற்றி அடைந்திருக்கின்றோம். அந்த ட்ரீட்டி ஒப்பந்தங்கள் இட்டுக் கொண்ட பூர்வக்குடி மக்கள் நாங்கள் அங்கு வேண்டும் என்று நினைக்கின்றார்கள், நாங்கள் அங்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எங்கள் மூலமாக அவர்களுக்கு வருகின்ற வருமானம் மற்றும் சேவைகள் அவர்களுக்கு வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதுதான் உண்மை.